பாமகவுக்கு இறங்கு முகம். சட்டமன்ற தேர்தல் வந்தா ஒருத்தரோடையும், மக்களவை தேர்தல் வந்தா வேறொருத்தரோடையும் மாற்றி மாற்றி கூட்டணிங்கிறத கொள்கையாகவே கொண்டிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த கட்சி தொடர்ச்சியாக படுதோல்வியை சந்திச்சுக்கிட்டு வருது. அதிமுகவை கடுமையாக எதிர்த்து வந்த பாமக 1998ஆம் ஆண்டு அதே கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டுச்சு. அப்போ அதிமுக கூட்டணியில பாமக, மதிமுக, பாஜக, சுப்பிரமணியன் சுவாமியின் ஜனதா, வாழப்பாடி ராமமூர்த்தியின் தமிழக ராஜீவ் காங்கிரஸ் இந்த கட்சிகள்லாம் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாங்க. பாமகவுக்கு தருமபுரி, சிதம்பரம், வேலூர், வந்தவாசி, மயிலாடுதுறை இப்படி 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல 4 தொகுதிகளில் பாமக வெற்றி பெற்றுச்சு. மயிலாடுதுறையில தோல்வி அடைஞ்சுது. அதே மாதிரி 2009ஆம் ஆண்டு மீண்டும் அதிமுகவோட மக்களவை தேர்தலில் பாமக போட்டியிட்டது. கூட்டணியில மதிமுக, 2 கம்யூனிஸ்டுகளும் இடம்பெற்றிருந்தாங்க. அதுல பாமகவுக்கு தருமபுரி, சிதம்பரம், அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுவை ஆகிய 7 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல 7 தொகுதிகளையும் பாமக படுதோல்வி அடைஞ்சு ஒயிட் வாஷ் செய்யப்பட்டது. இதனையடுத்து கூட்டணி பங்கீட்டுப்படி ஒரு ராஜ்யசபா சீட்டை தர்றதா ஜெயலலிதா சொல்லியிருந்தாங்க. பாமகவின் படுதோல்வியால கடும் கோபத்தில் இருந்த ஜெயலலிதா ராஜ்யசபா சீட்டு தர மறுத்துட்டாங்க. அதே நேரத்தில் திமுகவோட 1999ஆம் ஆண்டு பாமக கூட்டணி அமைச்சு போட்டியிடுச்சு. அப்போ அந்த கட்சிக்கு தருமபுரி, சிதம்பரம், வேலூர், வந்தவாசி, மயிலாடுதுறை, ராசிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி ஆகிய 8 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல 5 தொகுதிகளில் அந்த கட்சி வெற்றி பெற்றுச்சு. அதை தொடர்ந்து 2004ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில போட்டியிட்ட பாமகவுக்கு தருமபுரி, சிதம்பரம், அரக்கோணம், செங்கல்பட்டு, வந்தவாசி, புதுச்சேரின்னு 6 தொகுதிகள் ஒதுக்குனாங்க. அதுல 6 தொகுதிகளையும் அந்த கட்சி வெற்றி பெற்றுச்சு. அதிமுக கூட்டணியில போட்டியிட்டதை விட திமுக கூட்டணியில தான் பாமக போட்டியிட்ட இடங்கள்ல அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக மற்றும் அதிமுக மீது மக்கள் ஏற்கனவே அதிருப்தியில இருக்கிறாங்க. ஆக இந்த தேர்தலையும் பாமகவுக்கு இறங்குமுகமாகவே இருக்கும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கணிக்கிறாங்க.